வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு aanmegam சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நாளை தினம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி. இந்த வளர்பிறை ஏகாதசி தினத்தில் நம்ம பெருமாளை விரதம் இருந்து எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத பற்றியும், இந்த வளர்பிறை ஏகாதசியோட சிறப்புகள் பற்றியும், இந்த வளர்பிறை ஏகாதசியில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்கிறது மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள இருப்பலாம். வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசியை பார்த்தீங்கன்னா மோகினி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஷ்டிமான் அப்படிங்கிற மன்னன் பார்த்தீங்கன்னா அரச குலத்தில் பிறந்தவர். ராஜ வாழ்க்கையை அனுபவிக்கிறதுல மட்டுமே அவர் ரொம்ப குறியா இருந்தார். அப்படிப்பட்ட மன்னன் திருஷ்டிமான் கௌண்டின்ய முனிவருடைய அறிவுரைப்படி வைகாசி வளர்பிறை ஏகாதசி விரதம் இருந்து வாழ்க்கையோட மாயையாகிய சுக அனுபவத்திலிருந்து மீண்டும் பெருமாளுடைய பரிபூரணமான அருளை பெற்றாரு. நீங்க வாழ்க்கையில விரும்பினதை பெறணும் அப்படின்னா வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசி தினத்துல பார்த்தீங்கன்னா நீங்க அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு வந்து பெருமாள் படத்தை பூக்களால் அலங்காரம் செஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். உங்களுடைய உடல்நிலை நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தினத்தில் நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உணவு எதுவும் எடுத்துக்காம துளசி இலைகளை மட்டும் வச்சு துளசி தீர்த்தம் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். ஒருவேளை உங்களுடைய உடல்நிலை காரணமாக உங்களால் இந்த விரதத்தை இது மாதிரி கடைபிடிக்க முடியாது அப்படின்னா ஏதாவது ஒரு வேளை மட்டும் நீங்கள் விரதம் இருந்துட்டு மற்ற வேளை நீங்கள் உணவு எடுத்துக்கலாம். நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெருமாளுடைய மந்திரங்கள், விஷ்ணு புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இதெல்லாம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சாயங்காலம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு திரும்பவும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு பால் பழம் எடுத்துட்டு இந்த விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசி திதியில நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைக்கக்கூடிய நோயிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். உடல் சோர்வு நீங்கும். இந்த விரதம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்கு கூட ஏற்படாத நிலையானது கண்டிப்பாக வரும். உடல்ல இரத்த சோகை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த குறைபாடும் ரொம்ப விரைவிலேயே சரியாகும். இது மட்டும் இல்லாம உங்க எதிர்கால வாழ்விற்கு நீங்க செயல்படுத்த இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே ரொம்ப வெற்றியா தான் வந்து முடியும். நாளைய தினம் வரக்கூடிய இந்த ஏகாதசியை நீங்க எந்த முறையில விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன்களை உங்களால பெற முடியும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு aanmegam சம்பந்தப்பட்ட என்ன மாதிரியான பதிவுகள் வேணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லையோ எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களை நான் தரேன். நன்றி, வணக்கம்.